அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். திருவள்ளுவர் இயற்றிய திருக்குறளில் அறத்துப்பால் அதிகாரம் 11 செய்நன்றி அறிதல் 102வது குறள். காலத்தினால் செய்த நன்றி சிறிது எனினும் ஞாலத்தின் மாணப் பெரிது. தக்க காலத்தில் ஒருவன் செய்த உதவி சிறியதாக இருந்தாலும் அதன் தன்மையை ஆராய்ந்தால் உலகத்தை விட மிகப் பெரியதாகும். உபகாரம் செய்யப்பட்ட சமயத்தினது அருமை பெருமைகளை நோக்கி அந்த உபகாரத்தை நன்கு மதிக்க வேண்டுமே அல்லாமல் உபகாரம் செய்யப்பட்ட பொருளினது சிறுமையை நோக்கி அவ்வுபகாரத்தை அவமதிக்கலாகாது என்பது கருத்து. பெரிது பெரிது புவனம் பெரிது ஆதலால் பெருமைக்கு நில உலகம் எடுத்துக் கூறப்பட்டது. சரியான நேரத்தில் செய்த உதவி சிறிதாக இருந்தாலும் அது மிக உயர்வானதாகும். தேவை இருக்கும்போது கை கொடுத்து உதவ வேண்டும். மற்றொருவருக்கு நீ அவ்வாறு உதவினால் உனக்கு தேவையானவற்றை யாரோ மூலம் பகவான் உனக்கு உதவுவார். நீ இங்கு உதவி செய்தால் மேலிருந்து உதவி வரும். தென்னை மரத்திற்கு நீர் வார்க்க இளநீர் வருவது போல இறைவனும் தருவார். உதவிக்கு கணக்கு போடக்கூடாது. இக்குறளின் மூலம் காலத்தில் செய்த உதவியின் சிறப்பு கூறப்பட்டது. நன்றி, வணக்கம்.